அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இறுதி நபி, அவர்களுக்கு பிறகு வேறு எந்த ஒரு நபியும் கிடையாது என்கிற இஸ்லாமிய அடிப்படை கொள்கையான இறுதி நபித்துவத்தை மறுத்து அன்னார் அவர்களுக்கு பிறகு மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்பவரை நபியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய காதியானிகள், அதாவது தங்களுக்கு அஹ்மதியா முஸ்லிம் என்று பெயர் சூட்டிக் கொண்டவர்கள் இஸ்லாத்தை விட்டும் நீங்கியவர் ஆவார்கள். அவர்கள் தங்களுக்கு இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக் கொண்டாலும் சரியே, அவர்கள் இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரியே, இஸ்லாமிய அடிப்படை கொள்கையான இறுதி நபித்துவத்தை மறுத்ததினால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் நீங்கிவிட்டார்கள், முர்த்ததாகிவிட்டார்கள். கண்ணியமானவர்களே, அவர்கள் அறுத்த மாமிசத்தை உண்ணுவது ஹராமாகும். 7 பங்குகளை கொண்ட பெரிய பிராணியில் அவர்களை கூட்டி சேர்த்திக் கொள்வது ஹராமாகும். அவ்வாறு கூட்டு சேர்த்திக் கொண்டால் மீதமுள்ள 6 நபர்களின் குர்பானியும் நிறைவேறாமல் போய்விடும் என்கிற இஸ்லாமிய அடிப்படை சட்ட திட்டங்களை தெரிந்து கொண்டு வரக்கூடிய ஈதுல் அஸ்ஹாவுடைய காலங்களிலே குர்பானியை நல்ல முறையில் கொடுத்து அல்லாஹ்விடம் நெருங்கிய நல்லடியார்களாக ஆகக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் விரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.